Hello friends, welcome to Spicy Home.
என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இன்றைக்கி நாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி vlog வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ வந்து எங்கள் ஊரில் கிராமத்தில் மாட்டுப்பொங்கலுக்கு வந்து என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதான் இந்த vlogல பார்க்க போகிறோம். நாங்கள் அங்கே வந்து எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத உங்களுக்கு பார்க்கலாம் வாங்க. இப்போ மாட்டுப்பொங்கலுக்கு வந்து ரெண்டு பொங்கல் வைப்பாங்க. ஒன்று வந்து மாட்டுப்பொங்கல், இன்னொன்று வந்து கவுண்டப்பர்னு சொல்லி அதுக்கு ஒரு பொங்கல் வைப்பாங்க. அதனால் ரெண்டு அடுப்பு தனித்தனியாக செட் பண்ணியாச்சு. அந்த பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி கருங்கல்லில் தான் வந்து அடுப்பு செட் பண்ணோம். இது சாமி கும்பிட்றதுக்கு வந்து நாங்கள் கொட்டமுத்துன்னு சொல்லுவாங்க, ஆமணக்கு, அந்த இலையில தான் வந்து பொங்கல் வச்சு வாழை இலைக்கு பதிலாக இந்த இலையை வச்சு சாமி கும்பிடுவோம். இப்போ மாட்டுப்பொங்கல் வந்து பற்ற வச்சு ரெடியாக ஆகுது. இது வந்து மாட்டு சாணத்தில் வந்து தெப்பக்குளம் சொல்லி ஒன்று சாமி கும்பிட்றதுக்கு செய்வாங்க. இந்த மாட்டு சாணத்திலேயே வந்து இதே மாதிரி நம்ம குளம் மாதிரி வந்து சாணத்திலே அழகாக ரெடி பண்ணுவாங்க. அத்தை வந்து பால் கறக்குறாங்க. இது வந்து மாட்டு பொங்கல் உழுகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. நல்லா பொங்கி கரெக்டாக இதில் நிற்கிது. தெப்பக்குளம் வந்து இப்படி தாங்க நல்லா சாணியை வச்சு நல்லா ஃபினிஷ் பண்ணி அதில் வந்து தண்ணி ஊற்றினாலும் லீக் ஆகாத மாதிரி செஞ்சுருவாங்க. இப்போ பொங்கல் வந்து பொங்கிடுச்சு. எங்கள் ஊர் சைடெல்லாம் பார்த்திங்கன்னா வயசானவங்க பொங்கல் வந்து வடக்க கிழக்க அப்படி தான் விழுகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்கள் பொங்கல் பார்த்திங்கன்னா வடக்க பார்த்து அழகாக விழுந்துருச்சு. நல்லா அழகாக பொங்கி வந்து பொங்கலோ பொங்கல்னு விழுந்துருச்சு. இப்போ சாமி கும்பிட்டு அரிசி போட்டோம். இந்த மாட்டு பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் தான் வைப்பாங்க, சக்கரை பொங்கல் யாரும் வைக்க மாட்டாங்க. இப்போ அந்த தெப்ப குளத்துக்கு மேலே வந்து இந்த சாணத்தில் பிள்ளையார் பிடிச்சி வைப்பாங்க. அந்த குளத்து மேலேயே அந்த இதுக்கு மேலேயே வந்து சாணத்தில் இப்படி பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கு வந்து அருகம்புல் குத்தணும். அதனால் வந்து அருகம்புல் பொறிக்கிறாங்க. அது வந்து மூணு அருகம்புல் வச்சு சாணத்தில் அந்த பிள்ளையார் மேலே குத்தி வச்சுருவாங்க. இப்போ பிள்ளையார் ரெடி. அந்த பொங்கல் விழுந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பொங்கல் வந்து நம்ம வந்து ரெடி பற்ற வைக்கணும். இப்போ அது விழுந்த உடனே வந்து இந்த கவுண்டப்பர் பொங்கலும் பற்ற வச்சாச்சு. இந்த காவி வந்து எங்கள் மாடுக்கு வந்து கொம்புக்கு பூசுறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. நாங்கள் வந்து பெயிண்டெல்லாம் வந்து அடிக்க மாட்டாங்க. இது வந்து சிந்து மாடு, கொம்புக்கு வந்து காவிக்கல்லாம் வந்து கரைச்சி பூசுவாங்க. இந்த மாட்டுக்கு கொம்பு பார்த்திங்கன்னா எங்கேயோ முட்டி வந்து உடஞ்சி போச்சு, அது லேசாக டேமேஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லி துணியை வச்சு சுற்றி வச்சுருக்காங்க. அது வந்து தானாக வளர்ந்துரும். அதே மாதிரி இதுக்கு பின்னாடி சைடு நம்ம கை அச்சு வந்து மாட்டு மேலே அந்த காவிக்கல்ல நனைச்சி அப்படியே பதிச்சிருவாங்க. இது கன்றுக்குட்டி. இப்போ அந்த பொங்கலும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிருக்கு. இது வந்து முறக்கோல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த காலத்தில் வந்து விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுற தடி. அதுக்கும் வ அதையும் வச்சு மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு சாமி கும்பிடுவாங்க. அதுக்கு வருஷம் வருஷம் நல்லா கழுகி அந்த காவி நம்ம கொம்புக்கு பூசுகிற மாதிரியே வந்து இதுக்கும் பூசி வச்சுருவாங்க. இப்போ மாட்டுப்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாடுக்கு வந்து கொம்புக்கு காவி பூசியாச்சு. இப்போ சந்தனம் குங்குமம் இதெல்லாம் வைக்கிறாங்க. அந்த கொம்பு வந்து தானாக வளர்ந்துரும். அதே மாதிரி போன வருஷம் பார்த்திங்கன்னா மூணு நாலு மாடு இருந்துச்சு. இந்த வருஷம் ஒரு மாடும் ஒரு கன்றுக்குட்டியும் தான் இருக்குது. மாமாவுக்கு வந்து கால் வலி, அதனால் வந்து எல்லாம் கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு மாடு அத்தை அத்தை வந்து பார்த்துட்டு வீட்டு செலவுக்கு பால் எடுத்துக்குவாங்க. அதனால் இந்த வருஷம் வந்து ஒரே மாடு தான் இருக்குது. அது பொட்டு வைக்கிறதுக்கு அது என்னவோ செய்கிறாங்கன்னு சொல்லி விடவே மாட்டேங்குது. இப்போ கொம்புக்கெல்லாம் சந்தனம் சிகப்பு எல்லாம் வச்சாச்சு. இது ஒரு ஆள் கிட்ட நிற்கணும், இல்லைன்னா விடாதுங்க. முகத்தை வந்து பிடிச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. இப்போ இந்த கன்றுக்குட்டி கரெக்டாக பொட்டு வைக்க போகையில் பிடுங்கிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டாக்கும் கொண்டு வந்து கட்டி வச்சுருக்காங்க. இப்போ இந்த பொங்கலும் பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து தான் விழுந்துச்சு. அது வடக்கு பார்த்து விழுந்தது. இது வந்து கிழக்கு பார்த்து அழகாக விழுந்துருச்சு. இதுக்கும் வந்து சாமி கும்பிட்டு அரிசி போட்டாச்சு. நல்லா அழகாக வந்து பொங்கி வந்து விழுந்தது. இது வந்து சாயங்காலமாக தான் நாங்கள் பொங்கல் வந்து வச்சோம். அப்புறம் அந்த முளைக்குச்சியே பிடுங்கிட்டு ஓடிடுச்சு இந்த கன்றுக்குட்டி. அதுக்கப்புறம் போய் பிடிச்சி கொண்டு வந்து கட்டி சமாதானம் படுத்தி இப்போ தான் கொம்புக்கு வந்து பொட்டு வைக்கிறோம். அது கிட்ட போகங்காட்டி பயந்துக்குச்சு. அதனால் ஒரே இதாக அத்துட்டு ஓடியே போயிடுச்சு. பயங்கர குறும்பு இந்த கன்றுக்குட்டி. இப்போ வந்து இந்த சாணி பிள்ளையாருக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு மஞ்சள் பிள்ளையாரும் கூட வைப்பாங்க. அதுக்கு வந்து மஞ்சள் பொடியில் பிள்ளையார் ரெடி ஆகிட்டுருக்கு. இது வந்து மாடு கட்டுற கயிறு, புது கயிறாக வாங்கி வைக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கொடிம்பாங்க. அது வந்து சாமி கும்பிட்ற இடத்துல வைப்பாங்க. இது வந்து நம்ம இதுக்கு கூளைப்பூவு, ஆவாரம் பூ, காப்பு கட்டுறதுக்கு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதே பூ தான் இங்கேயே வைப்பாங்க. இது கூடவே வந்து வேப்பந்தழையும் வைப்பாங்க. இப்போ இந்த சாணி பிள்ளையார் பக்கத்துலேயே மஞ்சள் பிள்ளையாரும் கூட வைக்கணும். இதுக்கும் அருகம்புல் குத்தி பொட்டு சந்தனம் சிகப்பு எல்லாம் கூட வ வச்சுருவாங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா நம்ம சிட்டிக்குள்ளே இருந்துட்டு கிராமத்தில் இதெல்லாம் போய் பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி எப்படி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி காமிக்கையில் அவங்களும் வந்து அதிசயமாக பார்ப்பாங்க. இப்போ சாணி பிள்ளையாரும் மஞ்சள் பிள்ளையார் ரெண்டும் பொட்டெல்லாம் வச்சு ரெடி ஆயிடுச்சு. இது வேப்பந்தழையும் கூட அது கூடவே வைக்கிறாங்க. இப்போ ரெண்டு கரும்பு மஞ்சள் கொத்து எல்லாம் சாமி கும்பிட்ற இடத்துல வைக்கணும். நாங்கள் வந்து எப்போவுமே கரும்பு வந்து நிற்க வைக்க மாட்டோம். இப்படி கீழே வச்சு தான் சாமி கும்பிட்ற இடத்துல வச்சு அதுக்கு மேலே மஞ்சள் கொத்தும் கூட வச்சு தான் சாமி கும்பிடுவோம். இது சாயங்காலமே தொடங்கணும். பாலெல்லாம் கறந்து எல்லாம் முடித்து சாமி கும்பிட்றதுக்கு ராத்திரி ஆயிடுச்சு. இப்போது சாமி கும்பிட்ற அந்த தெப்ப குளத்து மேலே வந்து விளக்கு, மண் விளக்கு வந்து பற்ற வைப்பாங்க. அது பார்த்திங்கன்னா அந்த அன்னைக்கு ராத்திரி மொத்தம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதையும் வந்து அந்த குளத்து மேலேயே தான் அந்த பிள்ளை பிள்ளையார் விளக்கு எல்லாமே வந்து அந்த குளத்து மேலே தான் வைப்பாங்க. இப்போ விளக்கு பற்ற வச்சாச்சு. இப்போ பொங்கல்லாம் வைக்கிறதுக்கு அந்த இலை, கொட்டமுத்தோட இலையும் வந்து அடுக்கி வச்சு நம்ம எத்தனை பேர் இருக்கோமோ அதே மாதிரி இலை எத்தனை இலை வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ அந்த தெப்ப குளத்துக்குள்ளே வந்து தண்ணி ஊற்றி அதுக்குள்ளே நம்ம க மாட்டுப்பால் கறந்த பாலை வந்து அதுக்குள்ளே கொஞ்சம் ஊற்றி விடுவாங்க. இப்போ வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து தேங்காய் வந்து ரெண்டு தேங்காய் உடைப்பாங்க. இந்த தேங்காய் தண்ணியில் தான் வந்து பூஜையும் பண்ணுவாங்க. அதனால் இந்த தேங்காய் தண்ணி மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்குவாங்க.
அதே மாதிரி இந்த தெப்பக்குளம் வந்து ராத்திரி மொத்தம் அதுக்குள்ளே கொஞ்சம் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி பால் ஊற்றி வச்சுருவாங்க. அது ராத்திரி மொத்தம் அப்படியே இருக்கும். அடுத்த நாள் தான் வந்து அதைய எடுப்பாங்க. ராத்திரி இந்த பிள்ளையார் எல்லாமே அப்படியே வச்சுருவாங்க. அந்த அன்னைக்கு ஒன்றுமே எடுக்க மாட்டாங்க. இப்போ ரெண்டு தேங்காய் உடச்சாச்சு. இப்போ அதோட தண்ணியை அந்த தீர்த்தம், அதான் வந்து தீர்த்தம் சாமி கும்பிட்றதுக்கு. இப்போ அந்த பூவுக்கு மே அந்த இதுக்கு மேலேயே வந்து ஒரு வெள்ளை வேஷ்டி வைப்பாங்க. இப்போ நாம் வந்து அந்த தேங்காய் உடைச்ச தண்ணிக்குள்ளேயே கொஞ்சமாக பாலை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருவாங்க. இது வந்து அந்த முறக்கோல் தடி காவிக்கல் பூசி வச்சுருந்தாங்கல்லங்க, அதையும் கொண்டு வந்து சாமி கும்பிட்ற இடத்துல கீழே வைப்பாங்க. இப்போ அந்த இலையில எல்லா சாமி கும்பிட்ற படப்பில் வந்து எல்லாம் பொங்கல், வெண்பொங்கல் தான் வைக்கணும் இதுக்கு. அதனால் எல்லாம் வெண்பொங்கலை எல்லா இலையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் வைப்பாங்க. இப்போ இதுக்கு வந்து பத்தி வந்து நம்ம அந்த தெப்ப குளத்துலேயே தான் வந்து ரெண்டு சைடும் பத்தி வந்து அப்படியே குத்தி நிற்க வச்சுருவாங்க. ரெண்டு சைடும் பத்தி குத்தி அந்த பிள்ளையாருக்கு இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, அப்படியே ரெண்டு சைடும் பத்தி குத்தி வச்சுருவாங்க. இந்த வெண்பொங்கலுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு இதுக்கு கூடவே கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் அது கூட கொஞ்சம் பழம் கூட வச்சு தான் சாமிக்கு படைப்பாங்க. அதை வந்து நம்ம பிணைஞ்சு சாப்பிடையில அது ஒரு டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். நம்ம சர்க்கரை பொங்கலை விட இது ஒரு டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இப்போ பத்தி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு சைடும் குத்தி வச்சுருவாங்க. இப்போ அந்த இதுக்கு மேலே மதிகோதி அப்படிம்பாங்க, அதையே வந்து சாமி அந்த வேஷ்டி மேலே வச்சுருவாங்க. இப்போ இது வந்து நாட்டு சர்க்கரை, அதாவது ப்ரௌன் சுகர், அதுவும் வச்சு அதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் பழத்தையும் கூட வச்சு அதையெல்லாம் கூட நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிடையில நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா விபூதி திருநீர் வந்து நம்ம அடுப்பு பொங்கல் வச்ச அடுப்போட சாம்பல் தான் வந்து திருநீராக யூஸ் பண்ணுவாங்க. அல்லாத வெள்ளை விபூதி வந்து எடுக்க மாட்டாங்க. இப்போ அந்த ஒரு இலையிலேயே வந்து அந்த திருநீர் சாம்பலும் எடுத்து அதுக்கு மேலே சூடம் வச்சு அப்படியே பற்ற வச்சுருவாங்க. எடுத்து வந்து காமிக்க மாட்டாங்க. இப்போ இது வந்து வாவுஸ் அசனம் அப்படின்னு சொல்லி ஒரு சடங்கு இருக்குது. அதுக்கு ஒரு ரெண்டு பாத்திரம் வச்சுருவாங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம தேங்காய் உடைச்ச அந்த தீர்த்தமும் பாலும் கலந்து வச்சுருக்கிறது. இன்னொரு பாத்திரத்தில் நம்ம படப்பில் போட்டிருக்கிற ஒரு பொங்கல் சாப்பாட்டை எடுத்து அதுக்குள்ளே வச்சுருவாங்க. வச்சுட்டு வேப்ப இலையில வந்து கையில் வச்சுட்டு அதுக்குள்ளே வச்சு வச்சு மா கட்டுத்தர, அதாவது மாடு கட்டி இருக்கிற இடத்த சுற்றியும் ஒருத்தர் முன்னாடி வந்து வாவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. பின்னாடியே வந்து ஒருத்தர் அசனம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போவாங்க. அது கொடுக்கையில் வந்து யா பெரியவங்க தான் கொடுப்பாங்க. அவங்க காலை தொட்டு கும்பிட்டு வாங்கிட்டு போய் தான் இந்த சடங்கு செய்யணும். இது அந்த மாடு கட்டியிருக்கிற இடத்த சுற்றியும் ஒருத்தர் முன்னாடி போவாங்க, அதுக்கு பின்னாடியே ஒருத்தர் சொல்லிக்கிட்டே போவாங்க. இப்படி உள்ளே விட்டு விட்டு எடுத்து எடுத்து இப்படி காமிச்சிட்டே போவாங்க. இந்த வருஷம் வந்து மாடு ஒன்று தான் இருந்துச்சு. அதனால் பார்த்திங்கன்னா விரிச்சோன்னு இருந்துச்சு. இல்லைன்னா நிறைய நிற்கும் மாடு. போன வருஷம்லாம் நாலு மாடு மூணு கன்றுக்குட்டி அப்படி இருந்தது. இந்த வருஷம் ஒரு மாடும் ஒரு கன்றுக்குட்டி மட்டும்தான் இருக்குது. இந்த கன்றுக்குட்டி பார்த்திங்கன்னா பயந்து இருந்துச்சு, எல்லாரும் இருக்காங்க புதுசாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதை சுற்றி கொண்டு வந்து மறுபடியும் அவங்கள்ட்டே கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்குவாங்க. மறுபடியும் அந்த சாப்பாட்டை எடுத்து சாமிக்கு முன்னாடியே வச்சுருவாங்க. இப்போ நம்ம அந்த செஞ்ச தீர்த்தம், தேங்காய் தீர தண்ணியும் பாலும் கூட கலந்து வச்சுருக்கிற தீர்த்தத்தில் தான் சாமிக்கு காமிப்பாங்க. இதே மாதிரி நீரளவு விட்டு சாம்பிராணி எல்லாமே மூணு தடவை காமிப்பாங்க. இந்த இலை வந்து பொங்கல் வந்து ஒத்தப்படையில் தான் வைப்பாங்க. பதினொன்று, ஒன்பது, பதிமூணு, பதினஞ்சு அப்படி ஒத்தப்படையில் தான் வைப்பாங்க. இப்போ அந்த சூடத்தை பற்ற வச்சுட்டு நம்ம அப்படியே சாமி கும்பிட்டு தொட்டு கும்பிட்டுக்கலாம். சூடம் வந்து எடுத்தெல்லாம் காமிக்க அந்த இலையிலேயே அப்படியே வச்சுருவாங்க. நம்ம சாமி கும்பிட்டு போய் தொட்டு கும்பிட்டுக்கலாம். இப்படி தான் மாட்டுப்பொங்கல் வந்து கும்பிடுவாங்க. எங்கள் ஊர் கிரா சைடில் இப்படி கும்பிடுவாங்க. ஒரு ஒரு ஊர் சைடில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இது வந்து எங்கள் கிராமத்தில் வந்து இப்படி தான் வந்து மாட்டுப்பொங்கல் கொண்டாடுவாங்க.
இது சாமி கும்பிட்டு இன்னொரு பொங்கல் கவுண்டப்பர் பொங்கல்னு வச்சோம். அதுக்கு வந்து படப்பெல்லாம் ஒன்றும் போட மாட்டாங்க. தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு அந்த பொங்கலையும் வச்சு அதே மாதிரி அந்த அடுப்போட சாம்பலை எடுத்து அதுக்கு சூடத்தை வச்சு அப்படியே கும்பிட்டுக்குவாங்க. இதுக்கு வந்து அந்த மாதிரி இலையில பொங்கல்லாம் வச்சு சாமி கும்பிட மாட்டாங்க. இதுக்கு சூடம் பத்தி எல்லாம் கொ இது பண்ணி வச்சு அந்த எந்த இது வச்ச பொங்கலோட அடுப்பு சாம்பலை தான் எடுத்து இதுக்கு போட்டு இதுக்கு சூடம் வச்சு அப்படியே சாமி கும்பிடுவாங்க. இப்போ சாமி கும்பிட்டாச்சு. எல்லாருக்கும் அந்த பொங்கல் வந்து எடுத்து கொடுக்குறாங்க. எல்லோரும் தொட்டு கும்பிட்டு வாங்கிக்கு வாங்கிக்குவாங்க. இப்படி தான் எங்கள் வீட்டில் வந்து மாட்டுப்பொங்கல் சிறப்பாக கொண்டாடியாச்சு. இந்த vlog வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதைய பார்த்துட்டு எப்பவும் போல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.